அடிக்காதம்மா, அடிக்காத, தம்பி இல்லை தம்பி.
தியா ஏன் துஷ்யந்த் இவ்வளோ கோபத்தில் அடித்தான்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு தியா கிட்ட இந்த ஃபோனை துஷ்யந்த் எடுத்துகிட்டு போயிடுவான். ஸோ எடுத்துகிட்டு போன கானில் தான் அவள் அடிச்சிருவா.
டேய் குட்றா, கொடுக்க மாட்டியா? அம்மு உனக்கு
கொடுக்க மாட்டியா? ஆ வாங்க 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 அம்மு வாங்க, அம்மா அழாத, அம்மா அழாத. வாங்க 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 அம்மு வாங்க, அம்மு வாங்க, அம்மு வாங்க. தம்பி தராம, தம்பி தராம, வாங்க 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 வாங்க. ஃபோன் வாங்க, ஃபோன் வாங்க. ஆ சரி சரி தம்பி, நல்ல தம்பி. நீ தான்டா கொடுத்த.
இவங்க இப்படி ஃபோனுக்காக போடுற சண்டை வந்து ஒரு ரெண்டே இல்லாமல் போயிட்டே இருக்குது. ஸோ இதுக்கு என்ன பண்ணலான்ட்டு ஒரு நல்ல ஐடியா கமெண்ட்டில் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.